கரண்ட் இல்லாத அந்த இரவு பொழுது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அடிக்கடி சொல்லிட்டு திரிவேன். நாலு நாள் முன்னாடி கூட சொல்லிட்டு திரிஞ்சேன். கடைசியில் நேற்று இரவு முழுவதும் கரண்ட் இல்லை. நாலு தடவை கரண்ட் இருக்கேன்னு எட்டி பார்த்துச்சு. ஃபேன் ஓடி ஓடி காட்டுச்சு. சுத்தமாக கரண்ட் இல்லை. வெளியே போக முடியல, கொசு தொல்லை. புழுங்கி தூங்கியும் தூங்காமையும் இரவு பொழுது போயிருச்சுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே கரண்ட் இல்லை. எவ்வளோ தூரத்துக்குன்னு தெரியல. மதுரையில் எவ்வளோ தூரத்துக்கு கரண்ட் இல்லாமல் போச்சுன்னு தெரியலை. கரண்ட்டோட அவசியம் புரியுது. ஒரு பதினோரு மணிக்கு போக ஆரம்பிச்சிச்சுங்க கரண்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் நேரம் சென்று வர போக இப்படியே ஒரு நாலஞ்சு தடவை கண்ணாம்பூச்சி கட்டு ஒரு தடவையாக வரல கரண்ட்டு. இருக்கிற கொசுவெல்லாம் கடி கடின்னு கடிச்சு இப்போ வருது பாருங்கள். ஆறு மணி ஆகுது, இப்போ கரண்ட் வருது.